Karur கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தது தொடர்பான விசாரணைக்கு தில்லி சிபிஐ அலுவலகத்தில் தவெக மாநில நிர்வாகிகளான புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் சிபிஐ விசாரணைக்கு ஆஜராகியுள்ளனர். மேலும் தவெக துணை பொதுச் செயலாளர் CTR Nirmal, Karur மாவட்ட செயலாளர் உள்ளிட்டோரும் விசாரணைக்கு நேரில் ஆஜராகியுள்ளனர். சிபிஐ சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் தில்லியில் விசாரணைக்காக ஆஜராகியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மகரவிளக்கு கால பூஜைகளுக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை நாளை திறக்கப்படுகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இவ்வருட மண்டல காலம் கடந்த நவம்பர் 17ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 27ஆம் தேதி மண்டல பூஜையுடன் நிறைவடைந்தது. அன்று இரவு கோவில் நடை சாத்தப்பட்டது. முந்தைய வருடங்களை விட இம்முறை அதிக அளவில் பக்தர்கள் குவிந்தனர். இந்த மண்டல காலத்தில் 42 நாட்களில் 36,61,000க்கும் அதிகமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். கடந்த வருட மண்டல சீசனில் 32.49 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தரிசனம் செய்தனர். கடந்த வருடத்தை விட 4 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் இம்முறை தரிசனம் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் உள்ள 10 வனச்சரகங்களில் இன்று முதல் 5 நாட்களுக்கு புலிகள் கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. வன விலங்குகளின் நடமாட்டம், கால் தடங்கள், இருப்பிடம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. இந்த கணக்கெடுப்பு வன விலங்குகளின் எண்ணிக்கை மற்றும் அவற்றின் வாழ்விடங்களின் நிலையை மதிப்பிட உதவுகிறது. சத்தியமங்கலம், ஹாசனூர், தாளவாடி, பவானிசாகர், கடம்பூர், ஜீர்ஹள்ளி, விளாமுண்டி உள்ளிட்ட இடங்களில் கணக்கெடுப்பு நடக்கிறது. மாமிச உண்ணிகள், கால் தடம், சாணம், நேர்கோட்டு பாதை ஆகியவற்றின் மூலம் கணக்கெடுப்பு நடைபெறுகிறது. ஒரு குழுவுக்கு 4 பேர் வீதம் 75 குழுக்களாக பிரிந்து 300 வனத்துறை ஊழியர்கள் 5 நாட்கள் கணக்கெடுப்பு நடத்துகின்றனர். தாய்லாந்தில் அடுத்த பொதுத் தேர்தல் வரும் பிப்ரவரி 8ஆம் தேதி நடைபெறும் என்று அந்நாட்டு தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதனையடுத்து தாய்லாந்தில் உள்ள பல்வேறு அரசியல் கட்சிகள் அடுத்த பிரதமருக்கான தங்கள் வேட்பாளர்களை இன்று பதிவு செய்தன. அரசியல் அமைப்பு சட்ட மாற்றங்கள் தொடர்பாக பிரதான எதிர்க்கட்சி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர தயாரானதை தொடர்ந்து பிரதமர் அனுட்டின் சான் விரகுல் நாடாளுமன்றத்தை கலைத்து முன்கூட்டியே தேர்தலுக்கு அழைப்பு விடுத்தார். அரசியல் அமைப்பு சட்ட சீர்திருத்தங்கள் தொடர்பாக மக்கள் கட்சியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை தொடர்ந்தே பிரதமர் அனுட்டின் தேர்தலுக்கு அழைப்பு விடுக்க முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக அரசுமுறை பயணமாக துணை குடியரசுத் தலைவர் CP Radhakrishnan Puducherry வந்தடைந்தார். அப்போது விமான நிலையத்தில் துணைநிலை ஆளுநர் கே. கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள் வரவேற்றனர். புதுச்சேரி அரசு சார்பில் காவல்துறை அணிவகுப்பு மரியாதையும் அளிக்கப்பட்டது.
முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் விஞ்ஞானிகள் குழுவினரின் ஆய்வறிக்கை அணையின் முதன்மை கண்காணிப்பு குழுவிடம் சமர்ப்பிக்கப்படும் என நீர்வளத்துறை சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லை பெரியாறு அணையின் உறுதித்தன்மை மற்றும் பாதுகாப்பு தொடர்பாக மத்திய மண்ணியல் துறை விஞ்ஞானிகள் குழுவினர் கடந்த 22ஆம் தேதி முதல் அணையில் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் நீருக்கடியில் உள்ள அணையின் கட்டமைப்புகள், பாதுகாப்பு மற்றும் உறுதித்தன்மை சார்ந்த தொழில்நுட்பங்கள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை விஞ்ஞானிகள் குழுவினர் ஆய்வு செய்தனர். இந்நிலையில் இந்த ஆய்வுகள் தொடர்பான அறிக்கை முல்லை பெரியாறு அணையின் முதன்மை கண்காணிப்பு குழு தலைவரான தேசிய அணை பாதுகாப்பு ஆணைய தலைவர் அனில் ஜெயினுக்கு அனுப்பி வைக்கப்படும் என நீர்வளத்துறை சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் சுங்கச்சாவடி அருகே தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் விவசாயிகள் உரிமை மீட்பு மற்றும் கடன் விடுதலை மாநாடு நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்ட விவசாய சங்க தலைவர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இந்த மாநாட்டில் விவசாயிகளின் வாழ்வாதாரம் மற்றும் உரிமைகள் தொடர்பான முக்கியமான 10 கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. குறிப்பாக தமிழக அரசு விவசாயிகளின் அனைத்து வகையான கடன்களையும் முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டது.